Hi friends, welcome to kurinji.com. வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி தட்டை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு கப் கேக் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் சின்ன சைஸ் வாழைப்பழம்ன்றதுனால ஒரு 4 பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழைப்பழத்தோட சைஸை பொறுத்து 4 அல்லது 5 கூட எடுத்துக்கலாம். அதே பெரிய சைஸ் வாழைப்பழம், அந்த மாதிரி மோரியஸ் பழமாக இருந்தால் 2 பழம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு கப்பு மாவுக்கு இந்த அளவு போதும். இப்போ இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா கனிஞ்ச பழமாக இருக்கணும். அதை வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்சியில் அரைக்காதீங்க, இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அல்லது கையால் கூட நல்லா பெனஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 250 ml அளவுள்ள கப்பால் தான் எல்லா அளவுகளும் எடுக்க போகிறேன். அதுக்கு அந்த கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தோட இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து தாங்க அரை கப்பு சர்க்கரை சேர்த்தாலே போதும். அதே மாதிரி ஒரு கப்பு மாவுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்குங்க. இதில் முட்டை சேர்த்தாலுமே அந்த கவுச்ச ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதிலே வந்து ஒரு 2 சிட்டிகை உப்பும் வாசனைக்காக ஏலக்காய் தூள் தான் சேர்த்துருக்கேன் நான். இதுக்கு எசன்ஸ் எல்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் இருந்தாலே போதும். அதே மாதிரி 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து அடித்து கொடுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம இந்த வாழைப்பழம் முட்டை இதெல்லாம் சேர்த்து அடித்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. இதில் நீங்கள் முட்டை சேர்த்துருக்கீங்கன்றதே தெரியாது. எப்பயுமே பனானா கேக்கோடு நம்ம முட்டை சேர்த்தாலுமே அந்த கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல ஒரு 5 நிமிஷமாவது இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுக்குங்க. கையால் விஸ்கு வச்சு அடிச்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது உட்டன் ஸ்பேச்சுலா வச்சு கூட அடித்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா அடிச்சுட்டு 250 ml அளவுள்ள கப்பில் தான் மாவு எடுக்க போகிறோம். அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு அல்லது மைதா மாவு. நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அதேமாதிரி மாவு எடுக்கும்போது ரொம்ப அழுத்தி அழுத்தி எடுக்காமல் நார்மலாக அளந்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடா உப்பு சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நீங்கள் அரை ஸ்பூனாக சோடா உப்பு சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரே பக்கமாக கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த டைமில் ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து இந்த மாவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். எப்பயும் பனானா கேக்குக்கு பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் கெட்டியாக தாங்க இருக்கும். ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்தாலே போதும், சரியாக இருக்கும். சில சமயம் வாழைப்பழம் வந்து ரொம்ப கனிஞ்ச பழமாக இருந்தால் அதுவே கூட கரெக்டாக இருக்கும். இப்படி தேவைப்பட்டால் மட்டும் பால் சேர்த்து இந்த அளவுக்கு மாவை கலந்து எடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் கப் கேக்கு மோல்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ஊற்றி உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கடாய் கொஞ்சம் சூடாக இருந்ததுனா தான் அந்த கேக் வந்து நல்லா வெந்து வரும். அதனால் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ஒரு நான்ஸ்டிக் கடாய்ங்க இது. அது இந்த நான்ஸ்டிக் கோட்டிங்லாம் போனதுனால இந்த கடாய் தான் நான் கேக் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவேன். அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. பெரிய பர்னர் உள்ள அடுப்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பற்ற வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாய் வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ நம்ம எந்த பிளேட்டில் வேக வைக்க போகிறோமோ அந்த பிளேட்டில், இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் தடவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கேக் மோல்டு வச்சுருந்திங்கன்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி வேக வைக்கலாம். இதில் ஒரே அளவுக்கு மாவு எடுத்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒவ்வொரு குழியிலையும் பார்த்திங்கன்னா இது நல்லா கொஞ்சம் பெரிய இட்லி குழின்றதுனால ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு விட்டுருக்கேன். இது வந்து மாவு ரொம்ப தளர்வாக இல்லை இல்லைங்களா, கெட்டியாக தானே இருக்குது. இது நம்ம வெந்து வரும்போது அழகாக உப்பிட்டு நல்லா கப் கேக் மாதிரியே இருக்கும் பாருங்கள். அதனால் நீங்கள் பயப்படாமல் இந்த கேக்கை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பனானா கப் கேக் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம அதிகமான பொருட்கள் எதுவுமே சேர்க்கலை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த கேக் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு மேலே தேவைப்பட்டால் இந்த மாதிரி டூட்டி ஃப்ரூட்டியோ அல்லது திராட்சை, உலர் திராட்சை இருக்குது இல்லைங்களா, அது கூட தூவி விட்டுக்கலாம். இல்லை அது எதுவுமே சேர்க்காமலும் அப்படியே வேக வைக்கலாம். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ கடாய் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மாவு எடுத்து ஊற்றி அந்த இட்லி பிளேட்டில் அந்த கடாய்க்குள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகுங்க வேகட்டும். ஒரு 25 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா அந்த ஓரங்கள்லாம் நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு டூத்பிக்கோ அல்லது ஒரு ஸ்பூனோ வச்சு கத்தியோ வச்சு குத்தி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இதை வெளியே எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், கடாயும் எதுவும் ஆகலை. அதே மாதிரி நம்மளோட இட்லி பிளேட்டும் ஒன்றும் ஆகலை. நல்ல கடாய் கொஞ்சம் நல்லா திக்கான கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடாய் வந்து அந்த கரிஞ்சு போன ஸ்மெல் எதுவுமே வராமல் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அதுலேருந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இதை அடியில் பாருங்கள், அந்த நம்ம கப் கேக்கில் அந்த ப்ரௌன் ஷேடு ஒன்று வரும் இல்லைங்களா, அதே மாதிரி வரும் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பனானா கப் கேக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து எடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது நல்லா புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். அந்த கவுச்ச ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. நல்லா வாசனையாக கமகமான ஃப்ளஃபியான நம்மளோட பனானா கப் கேக்கு ரெடிங்க. இதில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் எல்லார் வீட்லேயும் இருக்காது. பேக்கிங் பவுடர் இல்லைன்னா சோடாப்பே நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி மாவு அளந்து எடுக்கும்போது ரொம்ப அழுத்தி அழுத்தி அளந்து எடுக்காமல் நார்மலாக அளந்து எடுத்துக்குங்க. இப்போ இதே பிளேட்லேயே மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு 5 கேக் வந்தது. இப்போ ஒரு 3 கேக்கு. நம்ம ஒரு கப்பு மாவில் இந்த அளவுக்கு தான் வருங்க.
பார்க்கவே சூப்பரான நம்மளோட கேக் ரெடி ஆகிடுச்சு. இதை சுட சுட சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலுமே அந்த கவுச்ச ஸ்மெல் வராது. கண்டிப்பாக அந்த பனானா கப் கேக் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.